செய்தவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே, நான் மிஅராஜ் ஒரு பொம்பளை கூட்டத்தை காத் வந்தேன், அதுல ஒரு பொம்பளை தவறு தண்டனையை பார்த்தேன். அவ நாயிர சூரத்துல இந்த நாய போல மீந்தால் அவள வாயால மூக்கள நெருப்பு உள்ளுக்கு போகுது, பின் துவாரத்த நெருப்பு வெளியே வருது. நான் ஜிப்ரீல் சத்த கேட்டேன், யாரா ஜிப்ரீல், இந்த பொம்பளை என்ன தவறு செஞ்ச? இவத்தான் உலகத்துல விபச்சாரம் செஞ்சவ. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே இதற்கு காரணமாக நாங்களும் அமையக்கூடாது. பெண்கள் தவறு செய்வதற்கு ஆண்களும் காரணம். முதலில் கணவன் அவளுடைய ஹக்கை நிறைவேற்றணும். இன்றைக்கு நிறைய ஆம்பளைகளுக்கு தலையில உள்ள சிந்தனை பணம் பணம் பணம், காசு சம்பாதிக்கணும், எங்க சரி போகணும், வருஷ கணக்கு இருக்கணும், பிரச்சனை இல்ல, பணம் வந்தால் சரி. இன்றைக்கு வீட்டுல பொம்பளை டிரைவரோட பாஸோட த்ரீ வீலோட அங்க இங்க நாசம். அல்லாஹ் பாதுகாக்கணும் எங்கட சமூகம். அன்புக்குரியவர்களே, சிலர் நினைக்கிறது இதெல்லாம் பிம்பர்ல செல்றா, செல்லத்தான் வேணும். இன்றைக்கு ஆ சொல்லணும், மிக தெளிவாக சொல்லணும். அன்பு அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் ஹக் என்று தெரியா கல்யாணம் முடிக்கிறதுக்கு நபி சொன்னார்கள், யா மாஷர ஷபாப், வாலிபர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களுக்கு சக்தி இருந்தா திருமணம் முடிச்சுக்கோங்க. நபி சொன்னாங்க, சக்தி இருந்தால் ரெண்டு சக்தி, ஒன்றோ உடுக்க கொடுக்க, திங்க கொடுக்க, இருக்கு இருக்கிறதுக்கு வீடு கொடுக்க சக்தி இருக்கணும். அடுத்த சக்தி அவளின் உடலின் தேவையை நிறைவேற்றுகின்ற சக்தி இருந்தா தான் உங்களுக்கு நிக்கா சுன்னத். உங்களுக்கு நிக்கா சுன்னத் அப்பதான் என்ன, உங்களோட ஆசையை தீர்ப்பதற்கல்ல, உங்களோட வைஃபோட ஆசையை தீர்க்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி இருந்தா தான் நிக்கா சுன்னத். அதற்கு உங்களுக்கு பலம் இல்ல, டேலண்ட் இல்லை என்றால் நீங்க நோம்பு பிடிச்சுக்கோங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நோம்பு பிடிச்சுக்கோங்க. அன்புக்குரியவர்களே, இதை கவனத்தில் கொள்ளாதனால் எத்தனையோ தவறுகள் இன்று வருஷ கணக்கு இவர் ஃபாரின்ல சல்லி அனுப்புற. அன்புக்குரியவர்களே, காரணம் நாங்க தான். என்ன எங்கட பிள்ளைகளை நாங்க டியூஷன் அனுப்புறோம், கிளாஸ் அனுப்புறோம், எங்கட வைஃபை தான் ஸ்கூலுக்கு அனுப்புறோம், அங்க அனுப்புறோம், இங்க அனுப்புறோம். வீட்டுக்கு வரக்குள்ள பத்தினியா வாராங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்புக்குரிய சகோதரிகளே, என்னை அதற்கும் காரணம் நாங்க தான். எங்கட பொம்பளைக்கு, எங்கட உம்மாக்கு, எங்கட சகோதரிக்கு, எங்கட மகளுக்கு நாளை கியாமத்தில் அந்த நாயின் தோற்றம் கொடுக்கப்பட்டு வாயால் நெருப்பு போய் பின்னால வந்தால் எப்படி இருக்கும்? அன்புக்குரியவர்களே, தாங்கேலுமா? ஏன் எங்கட உடன்பிறப்புகள் தானே. அதிலிருந்து நாங்கள் பாதுகாக்கணும் சமூகத்தை. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாளைய கியாமத்துடைய நாளையில் உலகத்தில் நாங்கள் யாருக்கு மறைச்சு செஞ்சாலும் அன்புக்குரியவர்களே, ஹத்தா இதா மா ஜாஊஹா ஷஹித அலைஹும் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யஅமலூன். நாங்க யாருக்கு மறைச்சு செஞ்சாலும் நாளை கியாமத்துடைய நாளையில எங்கட எங்கட பார்வை, எங்கட எங்கட உடம்பு, எங்கட உடம்பின் தோல் எங்களுக்கு சாக்கி செல்லும். அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். உலகத்தில் பொய் சொன்ன நாக்குக்கு நாங்க மறுமையில் பூட்டு போடுவோம். அங்க போன இங்க போன இப்ப தான் வந்த பஸ் லேட் ஆயின அப்படியெல்லாம் சொல்லி பிரட்டுறார்களே, அந்த நாக்குக்கு நாளை கியாமத்தில் லொக் பண்ணுவோம், பூட்டு போடுவோம். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களின் கரங்கள் எங்களோட பேசும், எங்களோட கை பேசும். அல்லாவோட என்ன செஞ்சித்துன்னு சொல்லி கரம் கை பேசக்குள்ள எங்கட கால் சாக்கி சொல்லும். வதஷது அர்ஜுலுஹும், கால் சாக்கி சொல்லும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ஆயத்தை சொல்லிவிட்டு, நாளை கியாமத்துடைய நாளையில் முதலில் பேசுகின்ற முள்ளு, முதலில் பேசுகின்ற முள்ளு, இன்ன அவ்வல அல்லுமின் மினல் இன்சானி யதகல்லம் யௌம யுஹ்தமு அலா அஃவாஹி. வாய்க்கு முத்திரையிடப்பட்டதன் பின்னால எங்கட உடம்பில் இருக்கக்கூடிய முள்ளில் முதலாவது பேசுகின்ற முள் இருக்கிறதே, ஃபஹ்துஹு மின ரிஜ்லி ஷிமால், எங்கட இடது கால் தொடையிற முள்ளு பேசும் அல்லாட முதலாவது. அப்ப யாருக்கு மறைக்கிற வாப்பா? நாங்க எங்க இருந்து? நாங்க பெந்தோட்ட பீச்ல இந்த, நோரலியில இந்த, ஆ நாங்க மாபல் பீச்ல இந்த, நாங்க போய்த்து ஃபன் எடுத்து எங்க ஆ பாசி குடால யாரும் பார்க்கல. அன்புக்குரியவர்களே, எந்த குடால இருந்தாலும் எங்கட கால் பக்கத்தில் இருக்கிற அல் நபி சொன்னார்கள், முதலில் உங்களோட இடது காலில் முள் அல்லாடத்தில் பேசும் சொன்னதை செய்ததை சொல்லி காட்டும். எந்த இடத்துக்கு போனாலும் ரக்கீப் அத்தி போற ஒரு நாளும் எங்கேயும் யார் இல்லாட்டியும் இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் மீக்கிற. அன்புக்குரியவர்களே, அதோட பெரிய சாக்கி தான் இடது கால் முள்ளு சொல்லுமாம், இடது கால் முள்ளு பேசும் அல்ல இடத்துல. அப்ப யாருக்கு மறைச்சு வாப்பா நாங்க தவறு செய்யற? அல்லாஹ் பாதுகாக்கும். இதனால நபி சொன்னார்கள், யா ஷபாப குரைஷ் இஹ்ஃபலு ஃபுருஜக்கும் மன் ஹஃபில ஃபர்ஜஹு ஃபலஹுல் ஜன்னா. குரைஷி வாலிபர்களே, உங்களோட அந்தரங்க உறுப்பை பாதுகாத்துக்கோங்கோ, தவறை விட்டும். யாரை பாதுகாத்து கொண்டானோ அவனுக்கு சொர்க்கம் நிச்சயம். இன்னொரு ஹதீஸ் நபி சொன்னார்கள், இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா வ ஹஃபிலத் ஃபர்ஜஹா வ அதாத் பஅலஹா. எந்த பொம்பளை அஞ்சு நேரம் தொழுதோ தந்த மர்மஸ்தானத்தை தவறை விட்டும் பாதுகாத்து கொண்டாலோ, தந்த கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தாலோ, தஹலத் மின் ஐயி அப்வாபில் ஜன்னா ஷாத். எட்டு கதவிற்கு சொர்க்கத்துக்கு, அந்த எட்டு கதவுல விரும்பின கதவாளுக்கு சொர்க்கம் போகணும். அவளுக்கு யாருக்கு? பொம்பளைக்கு. எப்படிப்பட்ட பொம்பளை? அஞ்சு நேரம் தொழுது தவறான செயல்களை விட்டும் தனது உறுப்பை பாதுகாத்து கணவனுக்கு அடிபணிந்த பொம்பளை மௌத்தானா எட்டு கதவிற்கு சொர்க்கத்துக்கு விரும்பின கதவால் உள்ளுக்கு போகலாம். விரும்பின கதவு உள்ளுக்கு போகலாம். எவ்வளவு பெரிய பாக்கியம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, கணவான்களே.